ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன்னா இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
எப்படி இருக்கிறீங்க?
மழையோடு வந்திருக்கிறீங்க, மழையோடு.
நல்ல மழையுண்டோ?
ம்
குடைக்குள்ள மழை, குடையை பிடிச்சிக்கிட்டு வந்தாலும் கடும் மழை. எல்லா இடம் மழை. நேற்று யாழ்ப்பாணத்துல, மன்னார்ல, மட்டக்களப்புல, மலையகத்துல எல்லா இடங்களையும்.
ம்
கொழும்புல எப்படி மழையா?
கொழும்புலேயும் மழை தான்.
ஆ,
எங்க இல்ல, எல்லா இடத்துலயும் மழையா இருக்கு.
இன்றைக்கும் பலத்த மழை பெய்யுமாமண்ணா. வங்காள விரிகுடாவில் காற்றழுத்தத்தால் இன்றும் பலத்த மழை பெய்யும். சீரற்ற காலநிலை காரணமாக பதிமூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு பேர் பாதிப்பு, இருபத்தி ஏழு வீடுகள் சேதம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு வந்திருக்குன்னா. ஆக இன்றைக்கு தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலைமை காரணமாக நாட்டில் இன்றும் சீரற்ற காலநிலை நிலவக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறதுனா பலத்த மழை பெய்யுமாம் நாடெங்கிலும் எல்லா இடங்களிலும்.
ம் எனவே உயர்தர பரீட்சை எழுதுகின்ற மாணவர்கள் பாதுகாப்பாக உங்களுடைய பரீட்சை நிலையங்களுக்கு செல்லுங்க.
ஆ, தம்பி தங்கையர்களுக்கு பேப்பர் பொடினாகி நானும் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். இன்றைக்கு உங்களுக்கு எக்ஸாம், எனவே விசேட ஏற்பாடுகள் பரீட்சார்த்திகளுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பரீட்சை திணைக்களம் சொல்லி இருக்கிறது. பரீட்சைகள் திணைக்களம் சீரற்ற காலநிலையால் உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு விசேட ஏற்பாடு என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
எனவே நீங்கள் தயக்கமின்றி நேர காலத்தோட போயிட்டு எக்ஸாம் எழுதுங்கோ.
உங்களை உறுதிப்படுத்தி சைனெல்லாம் வாங்கி கொண்டு தான் நீங்கள் போகணும்.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மற்றது மொபைல் ஃபோன் கொண்டு போயிடலாது, ஸ்மார்ட் ஃபோன் கொண்டு போயிடலாது, ஸ்மார்ட் வாட்ச் நீங்கள் காட்டியிருக்கக்கூடாது, ப்ளூடூத் எல்லாம் பயன்படுத்த முடியாது.
ஆ ஆ அதுவும் கொண்டு போகக்கூடாது என்னண்ணா?
இந்த மாதிரி தொழில்நுட்பம் சார்ந்த எதையும் கையாள முடியாது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
ம், சரி. யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தடை இல்லை.
ம்
மாவீரர் தினம் தொடர்பில் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. புலிகளின் கொடிகள், சீருடைகள், சின்னங்களை பயன்படுத்த இடமில்லை.
ம் ம்
இதைத்தான் அந்த கடந்த அரசாங்கங்களும் சொன்னது.
ம் ம்
என்னன்னா இந்த அரசாங்கம் எத்தம் சொல்லுது, யுத்தத்தில் இருந்தவர்களை நினைவு கூறுவதற்கு தடை இல்லை, ஆனால் இப்படியான இதுகளை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்காங்க.
ம் ம்
உம் அடுத்ததுன்னா தேசிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முழு ஆதரவு. ராஜித சேனாரத்ன அறிவிப்பு. தமிழ் மக்களின் தேவைகளை உணர்ந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்கிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி.
வடகிழக்கில் பிரபலமடையும் நோக்கில் நாட்டின் தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம், ரொசான் ரணசிங்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்
அரச வருமானத்தில் வெட்வரி முக்கிய மிக முக்கிய இடத்தை வகிக்கிறதாம். சர்வதேச நாணய நிதியத்தின் பீட்டர் ப்ரூவர் தெரிவிப்பண்ணா.
ம் ம்
அதே போன்று நடவடிக்கை எடுக்க புதிய சட்டம் இயற்ற வேண்டும், தனிநபர் பிரேரணை முன்வைப்பேன் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கிறார் அண்ணா. இது
சரி. ம்
டிசம்பர் முதல் வாரத்துக்குள் பிரச்சார செலவு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். சகல வேட்பாளர்களுக்கும் ஆணைக்குழு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கு.
பெரிய செலவு செலவழித்திருக்கிறார்கள், அதனை முன்வைக்க வேண்டுமா?
ஆ, மஹிந்த தேசப்பிரியவின் வீட்டில் கொள்ளையாம், யாரும் வீட்டில் இல்லாத போது கைவரிசை.
ம்
எப்படி அந்த மனுஷன் பாவம், அங்க போயிட்டு நீங்க களவெடுத்திருக்கிறீங்களேடாப்பா கள்ளங்களே.
ஆஹா. ம்
அதே மாதிரி வருடத்தில் மின் கட்டணத்தில் திருத்தங்களை செய்ய முடியாது இலங்கை பொதுஜன பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிச்சிருக்கிறது.
பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது.
ஆ
ஏனென்றால் இப்ப தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அந்த திருத்தம், கட்டண திருத்தம் பற்றிய ஆவணம் இருக்குத்தானே, அதுல ஒரு திருத்தத்தை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தார்கள். அதை உடனடியாக இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது.
ஆ ஆ
அப்ப அதை இழு இழுன்னு இழுத்து அப்ப இன்னுமே ஒப்படைக்காமல் காலதாமதமாக்கி இப்படி பெரிய ஒரு இழுவ இழு இழுன்னு இழுபட்டதால இப்போ பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறது, இனி இந்த ஆவணம் எங்களுக்கு கிடைச்சி அதை நாங்கள் ஆராய்ந்து அதுக்கு பிறகு கட்டண திருத்தம் பற்றி முடிவெடுக்கும் போது எப்படியுமே இந்த வருஷத்துக்குள்ள வாய்ப்பே கிடையாது.
ஓ ஓ இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்குது.
ஓ
அப்ப இந்த வருடத்தில் மின் கட்டணத்தில் திருத்தங்கள் செய்ய முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ம் குறைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓ கையை விரிச்சிட்டாங்க.
ம் ம்
முன்னூற்றி நாற்பத்தி நான்கு முன்னூற்றி நாற்பத்தி நான்கு கிலோ ஐஸ், நூற்றி இருபத்தி நான்கு கிலோ கொக்டைனுடன் ஐந்து இலங்கையர்கள் மாலத்தீவுல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம்
இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகளை நான் தினக்குரல் எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை வழங்கி தேசிய பிரச்சினைக்கு தீர்வை காணுங்கள், உதவ நாங்கள் தயார். இனவாதத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை ஜேவிபி அன்று எடுத்திருந்தால் நாட்டில் இரத்த ஆறு ஓடி இருக்காதாம்.
ம்
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
சரி சரி. ம்
ரவியின் நியமனம் ரணிலுக்கு தெரியாதாம்.
ம்
இது ஒரு பெரிய பிரச்சனையாக கிடக்குது போல
ஆனால் எல்லாருக்கும் தெரிந்துதான் நான் வந்தேன் என்று ரவி சொல்றார்.
அவர் சொல்றாரோ.
ம்
டெலோவும் தனி வழியிலாம் கூட்டை முறிக்க யோசிக்கிறதா என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ம்
தேசிய பட்டியல் விவகாரம் பெரும் குழப்பத்தில் ரணில் சஜித் கட்சிகளாம். இன்னும் இவைகளுக்குள்ள தெரிவு செய்யல படையில
இன்னும் சரியான முடிவுகள் இல்லாம போயிட்டு இருக்கு. ம் ஓ இப்போ யாராவது கேள்வி கேட்டால் ஏன் ஏன் நீங்க அவசரப்படுறீங்க?
அது பெரும் குழப்பத்தில் கிடக்காம நேரம் யாரும் கொடுக்குறாங்க.
ஒரு அவசரமும் இல்லை.
ஆ
போன வருஷம் பார்த்தீங்கன்னா போன முறை வந்து ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக இவ்வளவு காலத்துக்கு பிறகு பதினோரு மாதங்களுக்கு பிறகுதான் ஒருவர் வந்து சேர்ந்தார் தேசிய பட்டியலில்.
ஆ ஐயோ
இப்போ அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ரணில் அப்படி தானே வந்தார், ரணில் விக்ரமசிங்க.
ஆமா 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 ஆமாம்.
இப்போ அப்படி வந்த அப்படியெல்லாம் வந்தாங்க. இப்போ என்ன
இப்போ ரணிலும் போனாலும் ஆச்சரியம் இல்லை, சுமந்திரன் போனாலும் ஆச்சரியப்படுறத கொண்டும் இல்லை.
அதனால நீங்க அவசரப்படாதீங்க. நாங்க
சுமந்திரனும் ஏதோ போற மாதிரி தான் ஐடியா கதை ரெண்டு மூணு நாள் இப்போ இந்த வீக்கெண்ட்ல கதை அடிபட்டது.
அப்படி அது தெரியல. ஆனா என்னன்னா எதுக்கு நீங்களே அவசரப்படுறீங்க, நாங்கள் முடிவெடுப்போம் மட்டும் தான் அந்த கட்சிக்காரர்கள் சொல்றாங்க.
சரி, என்ன உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமா மூன்று லட்சத்தி முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனராம்.
ம் ம்
எதிர்கட்சி தலைவராக கருசவை நியமிக்கவும் சஜித் வேண்டாம், சிரேஷ்ட உறுப்பினர்கள் முன்மொழிவு.
ஆ ரைட் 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 ம் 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 ம்
ஓ ஹர்ஷ சில்வா. அதே மாதிரி ஜனாதிபதி பிரதமர் அமைச்சர்கள் எவரும் சம்பளம் பெற மாட்டோம், எம்பிகளுக்கும் அதே நிலை என்கிறார் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே.
ம் ம் ஆ சரி சரி சரி.
ஓ சம்பளம் பெற மாட்டாங்களாம் அவங்கள யாரும்.
ம் ம் ம்
மீண்டும் வேட்புமனு கோரி உள்ளூராட்சி தேர்தலாம். கடும் மழை வெள்ளத்தினால் வடமாகாணத்தில் பதினையாயிரத்தி நானூற்றி எழுபது பேர் பாதிப்பு.
ம் ம்
படையினர் நினைவு தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுர என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
சரி,
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்திடம் கேட்டது அறுநூற்றி நாற்பது கோடி டாலர், கிடைத்தது ஒன்றே கால் கோடி டாலரா.
கேட்டது பெரிய தொகை, கிடைத்தது சின்ன தொகை. ஆ
அதுதான் என்ன அண்ணா, முஸ்லீம் அமைச்சர்கள் இல்லை என்று அதை பிடித்துக் கொண்டு தொங்க வேண்டாம்.
ம்
அக்குரணை சந்திப்பில் அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ஆ
கேள்வி கேட்டிருக்காங்க போல இருக்கா. அப்ப அவர் சொல்லியிருக்கிறார், நீங்க உங்களோட உங்களோட பிரதேசங்கள்ல முஸ்லீம் வேட்பாளர்களை நாங்கள் இறக்கினோம், நீங்க அவங்கள வெ- வெற்றி பெற செய்யல சார்.
சரி. ம்.
வெற்றி பெற செஞ்சிருந்தால் நாங்கள் அமைச்சர்களை கொடுத்திருப்போம் என்ற மாதிரி தான் அவர் கதை.
ஓ! ஓ!
நீங்க வேற வேற ஆட்களுக்கெல்லாம் போட்டு அவங்கள நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினீங்கன்னா நாங்கள் எப்படி கொடுக்குறது வேற கட்சியில் உள்ள ஆட்களுக்கு?
அதுதானே. ம்ஹ்ம்.
சரியா தானே விஜயதகர சொல்லி இருக்கிறாரு என்னண்டா?
ம். சொல்லியிருக்கிறார். நீ அது அந்தந்த தரப்புகள் எடுக்கிற முடிவுகள் தானே.
ஆ
நீ அந்த மக்கள் தமது தரப்பினருக்கு தங்களுடைய வாக்குகளை வழங்கினார்கள். அதால இந்த அரசாங்கத்துல நேரடியாக ஒரு முஸ்லிம் அமைச்சரை நியமிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்று இவர் சொல்றார்.
அவர் சொல்லியிருக்கு சரியான மாதிரி தான் கிடக்கு எனக்கு.
ஆ. விஜிதா ஹேரத் சொல்லியிருக்கிறார்.
சரிங்கண்ணா, நல்ல மழை போலே நான் போட்டு வரேன், கவனமா இருங்கோ.
சரி.
வெள்ளத்தால அதுகளால மழைகளால எல்லாம் கவனமா இருக்கணும். என்ன நோய்கள் எல்லாம் பெரும் தொற்று நோய்கள் எல்லாம் எல்லாம் அவதானமா பாதுகாப்பாக குழந்தைகள் எல்லாம் வச்சு கொண்டு இருக்கும்.
சரி. ம்.
போட்டு வரேன், பாய், டாடா.
ம், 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 ம்.
பேப்பர் படியன் போறா.